ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதுக்காக தான் வந்து இந்த விஷயத்தில் வந்து எல்லாமே இது பண்ணேன் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு இதுக்கும் அதுக்கும் சேர்த்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது நம்ம யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அடுத்த ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து எல்லாமே வந்து சரியாக இது பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இப்போ பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அதை பார்த்து அதிலேருந்து இருக்க கிடைக்கிற விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தானே நமக்கு ஒரு புத்திசாலித்தனமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதையே யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ மனசை வந்து தைரியமாக வச்சுக்கணும். எதுவுமே தைரியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் நம்ம சாதிக்க முடியும். தைரியம் இல்லாமல் இருந்தோம்னா எதுவுமே வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு கூட நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. தைரியம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் ஓட்ட முடியும், பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம், சரி சரி அதெல்லாம் இப்போதைக்கு பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டம் இருக்கிறது இருக்கட்டும், ஓரளவு நம்ம பார்த்துக்குவோம். எந்த என்னத்த இருந்தாலும் நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலமையே கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளுக்கு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் இப்போதைக்கு யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்கிறதுனால என்ன ஆகிடுது? குறை சொல்லி ஒரு விஷயத்தையுமே நம்ம மாற்ற போகிறது கிடையாது. எல்லாமே சரியாயிடும். சரியாகிற விஷயங்கள் சரியாகும். அப்படி இல்லைன்னாலும் நம்ம தான் அதை வந்து எல்லாத்துக்காகவும் வந்து க ஒரு சில விஷயங்களை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து சரியான ஒரு இதுதான். இப்போ இருக்கிற நிலமைக்கு இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களா தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே இப்போது இருக்கிற நிலமைக்கு ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்மளுக்கு இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் குறை சொல்லிகிட்டு இருக்க தேவையில்ல. குறை சொல்கிறதுனால நமக்கு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, என்ன ஆக போகுது? முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எந்த குறைகளையும் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்த வந்து நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. அதனால் நான் யாருக்காகவும் இனிமேல் வந்து அந்த நேரத்தில் இதுக்கு கிடைக்கிது அது கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து குறையா எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் போயிட்டுருக்கிறத தவிர்த்து எது எது நடக்குதோ அதை வந்து ஒரு பாசிபிலிட்டியாக எடுத்துக்கிட்டு போகணுன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. சரி, அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எதுவுமே குறை சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு வேலையை நம்ம வந்து திருப்தியாக எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் வந்து நம்மளால் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து இது பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம வந்து இது யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நானும் வந்து அதுக்கு சொன்னேன், நீங்கள் எதுக்காகவும் இது இந்த விஷயத்துக்காகவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல, முடிஞ்ச அளவு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து கொஞ்சம் க மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளுக்கு அது கிடைக்கிறது கிடைக்கட்டும், கிடைக்கிற விஷயங்களை நம்ம வந்து பாசிபிலிட்டியாக எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து எதுக்காகவும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.